Hi, welcome to Pavi designers. இன்றைக்கி வந்துட்டு பேக் நெக் எப்படி கட் பண்ணுறது, அதை எப்படி ஸ்டிச் பண்ணுறது கிளியராக அப்படி பார்க்கலாங்க. நீங்கள் வந்து பிகினராக இருந்தாலும் சரி, இல்லை வந்து கற்றுக்கிட்டு கொஞ்ச நாள் ஆச்சு, எனக்கு ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்து நிறையா தப்பு வருது, நிறையா டவுட்ஸ் இருக்குது அப்படின்றவங்க எல்லாருமே இந்த வீடியோஸ் பார்க்கலாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், எப்படி நம்ம மிஸ்டேக் இல்லாமல் பண்ணுறது, ஒரு நீங்கள் பிகினராக இருந்தாலும் ஒரு ப்ரோ லெவலில் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத ஃபுல்லாகவே நான் டீச் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 1 மீட்டர் வந்து லைனிங் கிளாத் நான் எடுத்துக்கிறேங்க. லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு இப்போ நம்மளுக்கு தேவையான டூல் என்னென்னு பார்க்கலாம். அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கேல் ஒன்று தேவைங்க. இது எல்லாமே வந்து என்கொயரி பண்ணுறீங்க, எங்கே வாங்கினீங்க, லிங்க் கொடுங்க அப்படின்ட்டு. இதுக்கு லிங்க்லாம் எதுவுமே இல்லைங்க, நான் ஷாப்பில் தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு வந்து துணியை ரெண்டாக மடிச்சுக்கணும். மடித்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணுற வேலை என்னன்னு அப்படின்னா, டேப் வச்சு 1.5 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இடத்துல மார்க் பண்ணாதீங்க. நீங்கள் பிகினராக இருக்கும்போது 2-3 இடத்துல பண்ணிங்க அப்படின்னா தான் அந்த லைன் உங்களுக்கு நேராக வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வீடியோ ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்மளோட அளவு ப்ளவுஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து ரொம்ப கசங்கி இருந்தது அப்படின்னா நீங்கள் அயன் பாக்ஸ் வச்சு ஒரு அயன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் கொஞ்சம் எக்ஸாக்டாக அளவு எடுக்க முடியும். ரொம்ப சுருங்கி இருந்தால். இந்த ப்ளவுஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆல்ரெடி சுருங்கி இருந்தது. இதை அயன் பண்ண முடியலைங்க. அயன் பண்ணுனா இது வந்து துணி வந்து விடுற மாதிரி இருந்துச்சு. நான் ட்ரை பண்ணேன், அயன் பண்ண முடியல. அதனால் நான் அப்படியே வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் மற்றபடி ரொம்ப சுருக்கமாக இருந்தால் அயன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளவுஸையும் ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. நான் மடிச்சிருக்கிற மாதிரி மடிச்சுட்டு எப்படி வைக்கணும் அப்படின்னா, கரெக்டாக ஃபோல்டிங் சைடு இருக்கு இல்லைங்களா, ப்ளவுஸில் மடித்த பக்கம் இருக்கிறதையும் லைனிங்கில் மடித்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டையும் சமமாக வைக்கணும். கோட்டு மேலே அப்படியே அந்த ப்ளவுஸை நீங்கள் வச்சிடுறீங்க. இப்போ நான் வச்சுருக்கிற மாதிரி நீங்கள் வச்சிடுறீங்க. இதில் வந்து ஜஸ்ட் ஒரு 4 அளவு மட்டும் மார்க் பண்ணால் போதுங்க. பேக் நெக் வந்து ஈஸியாக நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எவ்வளோ இன்ச்சஸ் விடணும் அப்படின்றது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப குழப்பமாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கும். நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லித்தரேங்க, ரொம்ப ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி. மொத்தம் ரெண்டே அளவு தாங்க. அதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து 1.5 இன்ச்சு தான் ஸ்டெப்பு. அந்த 1.5 இன்ச் முடித்தோடனே ப்ளவுஸை மடிச்சுட்டு அப்படியே அந்த கோட்டு மேலே நம்ம வைக்கிறோம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம் எங்கே அப்படின்னா, அந்த நெக் இருக்குது இல்லைங்களா, இந்த நெக்கு தான் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் ரொம்ப அகட்டிட்டீங்க அப்படின்னா நெக்கு ரொம்ப அகண்டு போயிடும். அதை மட்டும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. 3, 3.5 இன்ச் அந்த மாதிரி தான் இருக்குங்க நார்மலாக. அதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க.
அதை வந்து எப்படி நீங்கள் பண்ணலாம், அதில் எப்படி மிஸ்டேக் வராமல் பண்ணலாம் அப்படின்னா, கையை வந்து ப்ளவுஸ் மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு மிஸ்டேக் வராது. ஃபஸ்ட்டு எங்கே மார்க் பண்ணுறோம் அப்படின்னா ப்ளவுஸோட கழுத்தோட அகலத்துக்கு ஒரு மார்க்கு, அடுத்தது உயரத்துக்கு ஒரு மார்க்கு. எங்கே தையல் இருக்கோ, எங்கே துணி முடியுதோ அங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ 2 மார்க் பண்ணியாச்சு. மூணாவது மார்க் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் இருக்குது இல்லைங்களா, அதை ஜாயின் பண்ணியிருப்பாங்கள்ல ஹேண்டு, அங்கே வந்து ஒரு மார்க்கு. அடுத்தது நாலாவது மார்க் வந்து ஹைட்டு, ப்ளவுஸோட ஹைட்டுக்கு வந்து நாலாவது மார்க் பண்ணுறோம். நீங்கள் வந்து பேப்பர் பென்னு கூட எடுத்து கூட எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு அகலம், அடுத்தது உயரம், அடுத்தது ப்ளவுஸோட உயரம். இது வந்து கழுத்தோட உயரம், அடுத்தது ப்ளவுஸோட மொத்த உயரம் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஆம்கோலோடது நம்ம பண்ணிக்கிறோம். இந்த அளவெல்லாம் நான் வந்து நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ண வேணாம், நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் எவ்வளோ விடணும் அப்படின்றத. அது ரொம்ப ஈஸி தாங்க. அடுத்தது ஆம்கோலுக்கு நம்ம பண்ணிடணும். ஆம்கோலுக்கு பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வந்து இன்னொரு மார்க்கும் பண்ணிக்கணும். அந்த மார்க் எவ்வளோ அப்படின்றத நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கிற மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஆம்கோலில் அந்த கீழ் கை இருக்கு இல்லைங்களா, நல்லா ப்ளவுஸ் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த தையல்லையே ஒரு மார்க் பண்ணுங்கள். அதுக்கு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே மேலே பண்ணுற மார்க் எல்லாமே கட் பண்ணுறதுக்கு, கீழே இருக்கிற மார்க் எல்லாம் தையல் அந்த இடத்துல நம்ம போடுறதுக்காக. நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட மொத்த அகலம் வந்து நம்ம எப்படி மார்க் பண்ணோம் அப்படின்னா, இந்த மாதிரி நல்லா டைட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மேலே ஒரு மார்க்கு, இந்த மாதிரி கீழே ஒரு மார்க்கு, அவ்வளோதாங்க. நீங்கள் வந்து ப்ளவுஸே எடுத்துடலாம். இதுக்கப்புறம் ரொம்ப ஈஸி தாங்க. 5-6 மார்க் நீங்கள் பண்ணிங்க அப்படின்னாலே டக்குன்னு எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போட வேண்டியது என்ன அப்படின்னா, ப்ளவுஸோட உயரம் இருக்குது இல்லைங்களா, அதை ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டுடணும். எங்கே இருந்ததோ அந்த அளவு எக்ஸாக்ட் அளவு போட்டுட்டு அதுக்கு மேலே அரை இன்ச்சு, கரெக்டாக அரை இன்ச் மேலே தள்ளி ஒரு கோடு போடுங்க. அடுத்தது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ப்ளவுஸோட கழுத்து தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கழுத்துக்கு வந்து 3 இன்ச்சு போட்டிருந்தோம். கீழே வந்து எவ்வளோ ப்ளவுஸ் இருந்தோ அந்த அளவு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா. இப்போ வந்து நம்ம எக்ஸாக்ட் அளவை விட 1/4 இன்ச் முன்னாடி தள்ளி மார்க் பண்ணணும். அதாவது ரெண்டே ரெண்டு அளவு தாங்க. கழுத்துனா 1/4 இன்ச்சு, ஆம்கோல்னா அரை இன்ச் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கழுத்துக்கு ரெண்டு பக்கமும் 1/4 இன்ச் மேலே தள்ளி நீங்கள் பண்ணணும். அடுத்தது ஆம்கோல். ஆம்கோல் அப்படின்னா அரை இன்ச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கையை சுற்றிலும் அடிக்கணும்ல, அதனால் உங்களுக்கு அரை இன்ச் தேவைப்படும். அதையும் இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இது எல்லாமே எக்ஸாக்ட் அளவு ப்ளவுஸை வச்சு ரெடி அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே விட வேண்டிய அளவுகள் இதெல்லாம். கழுத்துனா 1/4 இன்ச்சு, அடுத்தது ஆம்கோல்னா அரை இன்ச் அப்படின்றது. அடுத்தது ப்ளவுஸோட அகலம் எவ்வளோ இருக்கோ அந்த அகலத்துக்கு அப்படியே நேராக ஒரு கோடு போட்டுருங்க. கோடு போட்டிங்க அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸோட பேக் நெக் வந்து உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ வந்து கழுத்துக்கு வந்து நம்ம ரவுண்ட் போடணும். அதுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் கவ், அப்படி இல்லைன்னா இது ஆம்கோல் ஸ்கேல் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ஷாப்ஸ்லேயும் இருக்கும். டெய்லரிங் இதெல்லாம் வச்சுருப்பாங்கள்ல ஸ்டேஷ்னரி ஷாப், அதெல்லாம் இருக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்தது இப்போ கைக்கு மார்க் பண்ணும்போதும் அதை வச்சுட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி போடும்போது உங்களுக்கு ரவுண்ட் வந்து நல்லா பர்ஃபெக்டாக ரொம்ப நீட்டாக வருங்க, நாம்கோல் ஸ்கேல் யூஸ் பண்ணி போடும்போது. அதே மாதிரி இந்த எக்ஸ்ட்ரா தைக்கிறதுக்கு எவ்வளோ அளவு விடுறீங்க அப்படின்னா 1.5 இன்ச் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். 1.5லேருந்து 2.5, சாரி 1.5லேருந்து 2 இன்ச் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து கஸ்டமர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க 2.5 இன்ச் வேணும், ப்ளவுஸில் உள் துணி அதிகமாக விடுங்கன்னு கேட்டதுனால நான் 2.5 இன்ச் வச்சுருக்கேன். நீங்கள் 1.5லேருந்து 2 வரைக்கும் வச்சுக்கலாம். இவ்வளோ தாங்க பேக் நெக். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. பேக் நெக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 அளவு மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா. அதே மாதிரி கழுத்துனா 1/4 இன்ச்சு, ஆம்கோல்னா 1/2 இன்ச்சு. இந்த 2 அளவு தான் நம்ம கழுத்தில் பார்ப்போம். ஹைட்டுக்கு ஒரு 1/2 இன்ச்சு, அவ்வளோதாங்க. மொத்தமாகவே வந்து பேக் நெக்கில் நீங்கள் பார்க்க வேண்டியது இவ்வளோ தான். இதுக்கும் மீறி உங்களுக்கு பேக் நெக்கில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, அதாவது இது வந்து நான் சொல்லியிருக்கிறது நார்மலான ரவுண்ட் நெக் தான் சொல்லியிருக்கேன். இதுக்கும் மீறி டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி கீழே கிராஸாக ஒரு லைன் போட்டிருக்கேன் இல்லைங்களா, அந்த லைனில் ஒரு சிலர் இப்படி கிராஸாக லைன் போடுவாங்க. நீங்கள் அப்படிலாம் போட வேண்டாம், ஸ்ட்ரெயிட் லைனே போட்டுக்கோங்க. போட்டுட்டு எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து ப்ளவுஸில் ரெண்டு பக்கமும் டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அந்த டாட் பிடிச்சா அங்கே வந்து 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது இந்த லைனில். டாட் பிடிக்கும்போது அது வந்து சரியாக போயிடும். இப்போ அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அவ்வளோவையும் அளவு எடுத்து அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் நீங்கள் வந்து கட்டிங்லேயே வந்து எல்லாத்தையுமே இது பண்ணிடுங்க. மார்க் பண்ணும்போது எல்லா அளவையும் மார்க் பண்ணிக்கோங்க. தைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனால் ஜஸ்ட் அந்த லைனில் மட்டும் அப்படியே தைச்சி அழகாக எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து டவுட்ஸ் வந்து பிகினராக இருக்கும்போது நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா தப்பாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் டேப் வச்சு உங்கள் ப்ளவுஸில் ஆம் கோல், அதுக்கப்புறம் கை, அந்த மாதிரி மேலே ஷோல்டர் வந்து எவ்வளோ இருக்குது அதெல்லாமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஆம்கோல் எப்படி எடுக்கணும் அப்படின்றத சொல்கிறேன் டேப்பில். இது வந்து ஆம்கோல், அதுக்கப்புறம் நெக்கு எல்லாத்துக்குமே இதே மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். டேப்பை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக டேப் இப்படி ஒரு மாதிரி மடிச்சிங்க அப்படின்னா எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து எந்த இடத்துல அந்த மடிப்பு வருதோ அவ்வளோ இன்ச் இருக்கிறது தாங்க நம்மளோட ஆம்கோல். நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இங்கே வந்து 2.5 இன்ச் இருந்துச்சு, ஷோல்டர் வந்து 2.5 இன்ச் இருந்தது, கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ஆம்கோலை நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்ட்ரெயிட்டாகவும் நீங்கள் வச்சு பார்த்துக்கலாம். அப்படி வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 5 இன்ச் அப்படின்னா 5 இன்ச் வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக கரெக்டாக இருக்குங்க.
நான் இன்னொரு டைம் கூட வச்சு பார்க்குறேன், வச்சு காமிக்கிற பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் நெக்குக்கும் இதே தாங்க, டேப்பை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கணும். வச்சுட்டு மடக்குனீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் கரெக்டாக 5 இன்ச் வருதுங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கணும். அப்படி மெஷர் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது எக்ஸ்ட்ரா விட்ட அளவோடையும் சேர்த்து நீங்கள் பண்ணக்கூடாது, அந்த அதை விட்டதெல்லாம் போக நார்மலாக நீங்கள் பண்ணணும். நான் வந்து பிகினராக இருக்கும்போது சில பல வருஷங்களுக்கு முன்னாடி எத்தனையோ டெய்லரிங் வீடியோ பார்த்துருக்கேன். கிளாரிட்டி கிடைக்கல, கிளாரிட்டி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த வீடியோஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுங்க. இப்போ வந்து நானும் அந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து மூலியமாக உங்களுக்கு டீச் பண்ணுறேன் அப்படிங்கும்போது எனக்கு உண்மையாலுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நான் என்னென்ன வீடியோஸ் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு டவுட்ஸ் இருக்கும், ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அந்த ஸ்ட்ரகிள்ஸு, டவுட்ஸு, காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இல்லாமல் எவ்வளோ தூரம் ஈஸியாக வந்து சொல்ல முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து நான் ஈஸியாக சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சின்னதாக ஒரு ஒன்று சொன்னீங்க அப்படின்னா கூட நான் இவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்டதுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட்டு நான் சொல்கிறது புரியுதா, எந்த அளவுக்கு புரியுது அப்படின்றத வந்து எனக்கு நீங்கள் தெரிவிச்சிங்கனாலே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷங்க. இப்போ வந்து நான் கட் பண்ணுற இடத்துல எல்லாமே இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. எதுக்காக அப்படின்னு நான் தைக்கும்போது சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த 1.5 இன்ச்சில் கட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம பிடிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த 2.5 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம்ல, அங்கே ஒரு கட் கொடுத்துக்கிறேன் நான். அதே மாதிரி ஸ்லீவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், சாரி ஆம்கோல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெக் தாங்க கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கரெக்டாக நம்ம என்ன லைன் போட்டிருக்கோமோ அந்த லைன்லேயே எக்ஸாக்டாக கட் பண்ணிட்டு வாங்க. நம்ம 1/4 இன்ச் தள்ளி ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, நம்ம தைக்கும்போது கரெக்டாக வந்துடும் அந்த லைனை. அதுக்காக தான் கழுத்துக்கு 1/4 இன்ச்சுன்னு சொல்கிறது. அப்படியே ஒரு பேப்பர்லேயோ இல்லை உங்கள் மைண்ட்லேயோ நீங்கள் பண்ணிக்கோங்க. கழுத்துனா 1/4 இன்ச்சு, ஆம்கோல்னா 1/2 இன்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து நிறைய அந்த மாதிரி இன்ச்சஸில் வந்து டவுட்ஸ் வந்திருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதை கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்தது எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னால் அதே ப்ளவுஸுக்கு வந்து ஸ்டிச்சிங் வீடியோ ஆட் பண்ண முடியலை, அது வந்து ரொம்ப அர்ஜென்ட் டெலிவரிங்கிறதுனால நான் இன்னொரு ப்ளவுஸுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுதாங்க வந்து நம்மளோட மெயின் ஃபேப்ரிக். இப்போ நம்மளோட மெயின் ஃபேப்ரிக் எடுத்தாச்சு. அதே மாதிரி மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் எடுத்தாச்சு. நான் வந்து உங்களுக்காக நல்லா புரியணும் பிகினர்ஸ்க்கு அப்படிங்கிறதுனால நான் ஒரு சைடு மட்டும் மார்க் பண்ணாமல் ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட தப்பு வராதுங்க. எனக்கு கழுத்து வந்து நான் தையல் போடும்போது எனக்கு அதிகமாக போயிடுச்சு, கம்மியாக பிடிக்கிறேன் நான் அப்படின்ற எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே வராது. இந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த நம்ம கால் இன்ச் தள்ளி விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் இந்த மாதிரி கோடு போட்டு கரெக்டாக நெக்கோட ஷேப்பெல்லாம் வரைஞ்சி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு எங்கேயுமே மிஸ்டேக் வராது. ஏன்னா நீங்கள் தைக்கும்போது கரெக்டாக அந்த கோட்டு மேலேயே நீங்கள் தைப்பீங்க, அதனால் உங்களுக்கு மிஸ்டேக்ஸே வராது. இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 5 minutes to 10 minutes தாங்க ஆகும் இந்த மாதிரி கோடெல்லாம் போடுறதுக்கு, ரெண்டு சைடும் கோடு போட்டு எல்லாம் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. பட் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா 5 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாகவும் தைச்சி முடிச்சிடலாம், எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் தைச்சி முடிச்சிடலாம். உங்களுக்காக தான் நான் இந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தட். நான்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி தாங்க வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டு பக்கமும் நான் வந்து போட்டுப்பேங்க எக்ஸ்ட்ரா. ஆனால் கண்டிப்பாக டைம் எடுக்கும் தான். எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி டைம் எடுத்தாலும் எந்த வித குழப்பம் எந்த வித மிஸ்டேக்ஸும் இல்லாமல் கரெக்டாக அந்த லைன்லேயே நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு வந்துடலாங்க. உங்களுக்கு ஃபினிஷிங் பார்த்திங்க அப்படின்னாலும் ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு பிகினர் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம அந்த லைன்லேயே ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு தையல் எங்கேயுமே போகாது, கோணையாக இருக்காது, எதுவுமே ஆகாது. அதுவே நீங்கள் லைன் போடாமல் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து ஒரு சைடு அதிகமாக பிடிச்சிருப்பீங்க, இன்னொரு சைடு கம்மியாக பிடிச்சிருப்பீங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டான பீப்புளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தெரியும் எவ்வளோ தூரம் பிடிக்கணும் நம்ம அப்படின்றது தெரியும். பட் நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி ஐடியாஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளவுஸில் ஒரு சைடு மட்டும் மார்க் பண்ணாமல் எந்தெந்த சைடு இருக்கோ எல்லா சைடும் மார்க் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கட்ஸ் கொடுத்துக்கோங்க. இந்த கட்ஸ் எல்லாம் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து ப்ளவுஸை நம்ம திருப்பும்போது நல்லா அதை வந்து திரும்பி வரும். அதுக்காக இப்போ வந்து அதுக்கு மேலே படிமான தையல் வந்து போட்டுக்கிறோங்க. அப்படி போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பி தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த தையல் போடும்போதெல்லாம் கரெக்டாக இந்த மாதிரி துணியை எடுத்து விட்டு எடுத்து விட்டு தைச்சிங்க அப்படின்னா எதுவும் போய் மாட்டிக்காது. ஒரு துணி மேலே ஒரு துணி மாட்டுறது, ஓவர்லாப் ஆகிறது, அந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகாது. உங்களுக்கு நீட்டாக ஃபினிஷ் ஆகி கிடைக்குங்க. இந்த மாதிரி தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்ம தையல் போட்டுக்கிறோம். நெக்கில் வந்து நம்ம பீஸ் வச்சு தைக்கிறதும் இருக்குது. நெக்குக்கு வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணி தைக்கிறதும் இருக்குது. அதுவும் எப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். எல்லா மெத்தட்ஸுமே நான் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்காக ஆட் பண்ணுறேன். பட் எனக்கு வந்து உங்களுக்கு இது நான் என்ன சொல்ல வர்றது எவ்வளோ தூரம் புரியுது, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது அப்படின்றது எனக்கு வந்து உங்களோட கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. அப்போ தான் எனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு புரியுதா, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன, நெக்ஸ்ட் மூவ் என்ன அப்படிங்கிறது என்னால் வந்து சொல்ல முடியுங்க. ஏன்னா நான்லாம் தான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்த மாதிரி நான்லாம் பல பல வருஷங்களுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆனேங்க. எல்லாத்துக்கும் இதுலேயுமே நான் கமெண்ட் பண்ணுவேன், எனக்கு இது புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நான் கமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க நிறைய டவுட்ஸ் கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இது வந்து ரொம்ப பெரிய விஷயந்தாங்க டெய்லரிங் அப்படின்றது. ஆனால் வந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, கரெக்டான வே என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஸ்டார்டிங்கில் வரும்போது ஐயோ இவ்வளோ இருக்குது, மார்க்கெல்லாம் இவ்வளோ இருக்குது, புரியலை, குழப்பமாக இருக்குது அப்படின்னு இருக்கும். பட் ஒன்ஸ் நீங்கள் அதை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டான வழியில் போனீங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு வந்துடும். இப்போ நெக்ஸ்ட்டு கழுத்தை வந்து திருப்பி அடித்த வாட்டி மீதி ஓரங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க. ரொம்ப ஓரத்தில் ஸ்டிச் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கீழேயும் இந்த அளவுக்கு ஸ்டிச் பண்ணுங்கள். அதே மாதிரி துணி வந்து இந்த மாதிரி நான் எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணுறேன் இல்லைங்களா, கை மேலே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தள்ளி விட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே எக்ஸஸாக நிறையா துணி வந்து மடங்கி இருக்கிற மாதிரி இருக்காது. தைச்சி முடிச்ச வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா துணி மடிஞ்சிட்டு உள்ளே இருக்க மாதிரி இருக்கும். பட் இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு துணியெல்லாம் எக்ஸஸாக எதுவுமே இருக்காது. நார்மலாக நீங்கள் என்ன துணி வச்சுருக்கீங்களோ அதே தான் இருக்கும். நான் உங்களுக்கு என்ன டிப்ஸு சொல்கிறேன், நான் என்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை தாங்க வந்து உங்களுக்கு டிப்ஸாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். மேக்ஸிமம் வந்து நான் ஸ்டிச்சிங் அப்போ எந்த ஒரு அளவையுமே எடுத்துகிட்டே வரமாட்டேன். அளவு ஹைட் கரெக்டாக இருக்கா, இல்லை கழுத்து கரெக்டாக இருக்கா, ஷோல்டர் கரெக்டாக இருக்கான்னு எதையுமே நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா எல்லாமே கட் பண்ணும் போதே எல்லாத்தையுமே நான் பண்ணிவிடுவேங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த 1.5 இன்ச் கட் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறமா வந்து எவ்வளோ தூரம் நம்ம பிடிக்கிறோம் இல்லைங்களா ரெண்டு பக்கமும், அதே எவ்வளோ இன்ச்சஸ் பிடிக்கணும் அப்படின்றதையும் நான் மார்க் பண்ணியிருப்பேன். அடுத்தது வந்து நீங்கள் அந்த கட்டெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும், மேலே ஆம்கோல் கிட்ட ஒரு கட் போட்டிருப்பேன். எதுக்காக அந்த கட் அப்படின்னா ஆம்கோலுக்கு மேலே ஒரு ஹாஃப் இன்ச் நம்ம விட்டுருந்தோம் இல்லைங்களா. இப்போ பாருங்கள் ஒரு கட் தெரியுது இல்லைங்களா, இந்த கட்டை ஆம்கோலுக்கு மேலே அரை இன்ச் விட்டு கையை வந்து ஷோல்டர்லாம் ஜாயின் பண்ணும்போது எவ்வளோ தூரம் பிடிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கட்டு மேலேயும் ஒரு கட் போட்டிருப்பேன், சைட்லேயும் வந்து ஒரு கட் போட்டிருப்பேன். அப்படி போடும்போது கரெக்டாக அரை இன்ச்சில் நம்ம பிடிச்சிட்டே வருவோம். அதுக்காக தான் நான் அந்த கட் வந்து நான் போட்டிருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பிகினராக இருக்கும்போது இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்லாம் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது 1.5 இன்ச் நம்ம விட்டுருந்தோம் இல்லைங்களா, கரெக்டாக அந்த கட் கொடுத்த இடத்த வரைக்கும் இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இப்படி மடிச்சுட்டு மறுபடியும் அகைன் இன்னொரு மடி மடிச்சுட்டு அதே இடத்துல மேலே ஒரு தையல் போட்டுருங்க.
இப்படி வந்து எக்ஸாக்டாக தைச்சிருங்க. ஒரு ஒரு தடவையும் நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சு கழுத்து இவ்வளோ இருக்குது, ஹைட் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இந்த மாதிரி கட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே நீங்கள் பார்க்கவே தேவையில்லை. ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தைச்சிருங்க. தைச்சிட்டு இவ்வளோ தாங்க பேக் நெக். பேக் நெக்கில் இன்னும் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா இந்த ரெண்டு டாட்ஸ் பிடிப்போங்க, அது மட்டும்தான். அது பிடிச்சி முடிச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுக்கு நீட்டாக பேக் நெக் வந்து ரெடி ஆகிடுங்க. ரொம்ப ஈஸிங்க. ஹேண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஹேண்டுக்கு வந்து இப்போ வந்து ஆம்கோல் ஸ்கேல்லாம் வந்திருக்கு, ஆம்கோல் கர்வ் ஸ்கேல்லாம் வந்திருக்கு. அதை யூஸ் பண்ணி பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் எக்ஸாக்டாக தாங்க இருக்குது மெஷர்மெண்ட் எல்லாமே. எந்த ஒரு சுருக்கம் அந்த மாதிரிலாம் வரதே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவோட கட்டிங், அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது ஃப்ரண்ட்டோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங். ஃப்ரண்ட்டும் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஃப்ரண்ட்லாம் எந்த வித குழப்பமுமே தேவையில்லை. நீங்கள் நான் நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் என்னென்ன ஸ்ட்ரகிள் கோ த்ரூ பண்ணனோ அதிலிருந்து நான் நிறைய கற்றுக்கிட்டேன். நம்ம ஒரு விஷயத்த வேணும் அப்படின்னு நிறைய கற்றுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நான் நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி அந்த இதை ப்ளவுஸ் நான் வந்து கற்றுக்கிட்டேங்க. அந்த டிப்ஸ் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோ வந்து கட்டாயமாக சப்போர்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன தோணுனாலும் அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் ரைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த மாதிரி ஸ்மோக்கி பேட்டர்ன் வந்து நிறைய பேர் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இது எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப் போடுறேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவாக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங்.